நேர்களே, CowBuy channel அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி பார்க்கக்கூடிய இரண்டு தரமான தலையீத்து ஜெர்சி மாடுகள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மடி செட்டு பாருங்கள். மாடு இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சேலம் அருகில் ஒரு மாட்டுக்காரர்கிட்ட தான் இருக்குங்க.
முதலாக பார்க்கக்கூடிய கிடாரி கன்று செவலையில் தலையித்து பல் போடாத கிடாரிங்க. மாட்டுக்கார தரப்புலேருந்து ஒரு பத்து வருஷத்துக்கு வச்சு மாடு வளர்க்கலான்னு சொல்கிறாங்க.
அப்படியே சுத்த அந்த இடத்துல நான் எவ்வளோ தூரம் போவேன்?
சுழி சுத்தமான மாடுங்க, சாதுவான மாடுங்க. ஒரு பத்து பன்னெண்டு லிட்ரு பால் கறக்கலான்னு மாட்டுக்கார தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் கன்று போட ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஃபுல்லாக மடி எடுக்குன்னு சொல்லியிருக்காங்க மாடுக்கார தரப்புலேருந்து. நல்லா மடிக்கூச்சி இல்லாத மாடுங்க.
வேகனா போ, வேகனா போவேன்.
ஆல் ஏரியா கிளைமேட்டுக்கு செட் ஆகுங்க. கிடாரி கன்று விற்பனை விலை நாற்பத்தெட்டாயிரம் சொல்கிறாங்க.
கரெக்டாக போ,
அனுசரிப்பு உண்டு. இரண்டாவதாக பார்க்கக்கூடிய கிடாரி கன்று பாருங்கள். தலையீத்து ரெண்டு பல் கிடாரிங்க.
வேகனா போ, வேகனா போவேன்.
சுழி சுத்தங்க, நல்லா சாதுவான மாடுங்க. இந்த கலர் ரொம்ப ரேருங்க கிடைக்கிறது. நல்லா கலர் பேட்சில் இருக்குங்க. கன்று போகிறதுக்கு இன்னும் பதினஞ்சு நாள் ஆகும்னு மாட்டுக்கார தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா செம்பூத்து வெள்ளை மாடுங்க. நல்லா மடி செட்டு பாருங்கள். தலையீத்துக்கே ஒரு பதிமூணு லிட்டர் வரைக்கும் பால் எதிர்பார்க்கலான்னு மாட்டுக்கார தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. மாட்டுடைய விற்பனை விலை ஐம்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க.
திருப்பு.
நன்றி நேர்களே, CowBuy சேனலை மீண்டும் சந்திப்போம்.